எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா, சின்மயானந்தரின் சிறுகதைகள் அப்படின்ற ஒரு புக்லேருந்து தான் ஒரு கதை பார்க்க போகிறோம். இந்த கதை படித்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு குழந்தை, மூணு பேர் இருந்தாங்க. அந்த அப்பா வந்து ஆடி பண்டிகை வருது, அதுக்கு போகலாமா, அவங்க அப்பா வீட்டுக்கு போகலாமான்னு கேட்டிருக்காரு. அவரோட wife கிட்ட கேட்குறாரு. அவங்க wife வேறு ரொம்ப இளமையானவங்க, ஒரு குழந்தை தான். அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆகுது. ஸோ மனைவி ஆசையாக கேட்கும்போது அவரால் முடியாதுன்னு சொல்ல முடியல. அதனால ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கார் வாங்கிட்டு மூணு பேரும் ஃபேமிலியாக கிளம்புறாங்க. கிளம்பினதுக்கப்புறம் அவங்க மாமனார் வீட்டுக்கு போகிறாங்க. அது வந்து ஒரு நூறு மைல் தூரம் இருக்கும். இவங்க வீட்டிலேருந்து நூறு மைல் தூரத்தில் ஒரு மாமனார் வீடு இருக்குது. ஸோ காரில் கிளம்பும்போது பாதி தூரம் தாண்டினதுக்கப்புறம் எல்லாமே காட்டு பகுதி, ஃபுல்லாக காடு. ஸோ காட்டு பகுதிங்கிறதுனால சாயங்கால நேரத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக அங்கே ஓநாய் நடமாட்டம் நிறையா இருந்துச்சு. அந்த இடத்துல உதவிக்கு கூட யாருமே கூப்பிட முடியாது. இங்கே என்ன நடந்துச்சு, அப்பா வீட்டுக்கு போகிற பொண்ணுல்ல, அதனால அவங்களால என்னென்ன சாமான் என்னென்ன துணி எல்லாம் எடுத்துக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு, அதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு ரெண்டு மணி நேரம், மேக்கப் போட்டுன்னு கிளம்புறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம்னு சொல்லி அங்கேயே நாலு மணி நேரம் லேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கிளம்பினதுக்கப்புறம் இவர் கார் ஓட்டும்போது ரெண்டு பேரும் பேசிகிட்டே போகிறாங்க. பேசிகிட்டே போகிறதுல வழியை மறந்துட்டாங்க. வழியை மறந்துட்டு வேறு வழியாக போயிட்டு திருப்பி சுற்றின்னு வந்தாங்க. அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மொத்தம் இங்கே அஞ்சு மணி நேரம் ஆனதுனால சாயங்காலத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ சாயங்காலம் இருந்தப்போ என்னாச்சு, அவங்க அந்த காட்டுக்கிட்ட போயிட்டுருக்காங்க. அந்த காட்டுக்கிட்ட போகும்போது கார் ஆஃப் ஆயிடுச்சு. ஏதோ பிரச்சனை, கார் ஆஃப் ஆயிடுச்சு. இவர் உடனே இறங்கி போய் காரில் என்ன பிரச்சனைன்னு பார்க்குறாரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரில. கார் ஆஃப் ஆயிடுச்சு, கார் நகரலை. இவங்க ரெண்டு பேரும் உடனே சண்டை போட ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சீக்கிரம் தான் என்னன்னு பாருங்களேன், இருட்டு இப்போவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, பொழுதோடு போய் சேரணும் அப்படின்ட்டு. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, ஒன்னால தான் லேட்டு, சாமான் எடுத்து வைக்கிறேன், மேக்கப் போடுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி நீ நாலு மணி நேரமாக ஆக்கிட்ட, ஒன்னால தான் லேட்டு அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கு அவர் மனைவி சொல்கிறாரு, இல்லை இல்லை என்னாலலாம் லேட்டு இல்லை, உங்களால தான் லேட்டு, நீங்கள் தான் வழியை மறந்துட்டு ஒரு மணி நேரமாக சுற்றிட்டு இருந்தீங்க, உங்களால தான் லேட்டுன்னு. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒன்னால தான் லேட்டு, ஒன்னால தான் லேட்டுன்னு. காரில் இருந்த குழந்தை இதை எல்லாத்தையும் அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. வேடிக்கை பார்த்துட்டு இருந்த குழந்தை திடீர்னு என்ன சொன்னுச்சுன்னா, ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்திட்டு காரை தள்ளினீங்கன்னா காரு ஸ்டார்ட் ஆகிடும்னு அந்த குழந்தை சொன்னுச்சு. உடனே அவங்க மனைவி இறங்கி போய் காரை பின்னாடிலேருந்து தள்ளுறாங்க. இவர் காரை முன்னாடிலேருந்து தள்ளுறாரு. தள்ளிட்டே போகிறாங்க. அந்த குழந்தை வந்து சின்ன குழந்தை இல்லையா, கண்ணாடியில் கையை வச்சு தள்ள ட்ரை பண்ணுறக்கு. ஒரு வழியாக வண்டி ஸ்டார்ட் ஆகி மூணு பேரும் அவங்க அப்பா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்ததுக்கப்புறம் ஷெட்டில் போய் காரை வச்சுட்டு வராரு. அதுக்கப்புறம் அவங்க மாமனார் கேட்குறாரு, ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா ரெண்டு பேரும் எல்லா கதையும் சொல்கிறாங்க.
இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துச்சு, இதனால லேட் ஆச்சுன்ட்டு. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, இல்லை இல்லை யாருமே கதையை முழுசாக சொல்லலை, நான் முழுசாக சொல்கிறேன் கேளுங்கன்னு சொல்லி அந்த குழந்தை கதை சொல்ல ஆரம்பிக்குது. அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சொல்ல ஆரம்பிக்குது. எல்லாரும் தள்ளினாங்க, ஆனால் வண்டி ஸ்டார்ட்டே ஆகலை. அப்பா வந்து ஃப்ரண்ட்லேருந்து தள்ளுறாரு, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அம்மா பின்னாடிலேருந்து தள்ளுறாங்க, வண்டி ஸ்டார்ட் ஆகலை. நான் உள்ளேருந்து வேகமாக ஒரு தள்ளு தள்ளினேன், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. இதை கேட்டு அந்த மூணு பேருக்கும் சிரிப்பு அடக்க முடியாமல் சிரிச்சிட்ருக்காங்க. இந்த கதையை கேட்டு நீங்களும் சிரிக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்மளும் எல்லா விஷயத்துலையும் அதே மாதிரி தானே பண்ணுறோம். வேறு ஒருத்தவங்க யாராச்சும் செஞ்சால் கூட அதை நம்மளே செஞ்ச மாதிரி நான் தான் செஞ்சேன், என்னால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா? இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே, ஸ்கூலில் ஒரு எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாமுக்கு ஒருத்தர் படிக்காமல் வரான், நம்ம படிச்சுட்டு போகிறோம். அப்போ அவன் கேட்குறான், ஏய் நான் எதுவுமே படிக்கலடா, ஏதாச்சும் சொல்லி கொடுறா, இல்லைனா ஹெல்ப் பண்ணுறான்ட்டு. அப்போ நம்ம அவனுக்கு ஆன்சர் சொல்லி ஹெல்ப் பண்ணிட்டு அவன் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம், என்னால் தான் அவன் பாஸ் பண்ணான், நான் மட்டும் அவனுக்கு ஆன்சர் காமிக்கலனாலோ இல்லை ஆன்சர் கேட்குறான்ட்டு மிஸ்கிட்ட போட்டு கொடுத்துருந்தாலோ அவன் வந்து பாஸ் பண்ணியிருக்க மாட்டான், நான் இல்லைன்னா அவனுக்கு மார்க்கே வந்திருக்காது, இப்போ என்னால் தான் அவன் பாஸ் ஆனான்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி இந்த குழந்தையும் சொல்லுது. ஸோ இது வந்து எக்ஸாமுக்குன்னு மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையோட எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த மாதிரி பெருமையாக நம்மளை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். நம்மளை பற்றி நம்மளே பெருமையாக பேசிக்கக்கூடாது, மற்றவங்களும் நம்மளை பற்றி பெருமையாக பேசணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.